இந்த டாபிக் இந்த காலத்துல ரொம்ப முக்கியம் இல்லையா கண்ணுங்களா? பெரும்பாலானவர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்றால், Toxic மனிதர்கள் சத்தமாக பேசுபவர்களை, டாமினண்டா இருப்பவர்களை, அக்ரெசிவா நடப்பவர்களை பயப்படுவார்கள் என்று. அது முழுக்க முழுக்க தவறு. Toxic மனிதர்கள் சத்தத்தை பயப்பட மாட்டார்கள். அவர்கள் பயப்படுவது தெளிவு மற்றும் உணர்ச்சி சுதந்திரம் இவற்றுக்கே. அது மட்டும் இல்லாம அவர்கள் எதிர்பார்க்கும் மாதிரி ரெக்ஷன் தராத மனிதர்களையும் பயப்படுவார்கள். தொடங்குவதற்கு முன் உங்களுக்காக ஒரு சின்ன கேள்வி. அதிகமாக யோசிக்க வேண்டாம், நேர்மையாக பதில் சொல்லுங்கள். யாராவது உங்களை மேனிப்புலேட் செய்ய முயன்றால் பொதுவாக நீங்கள் என்ன செய்வீர்கள்? ஒன்று, உங்களை நீங்களே எக்ஸ்பிளைன் செய்வீர்கள். இரண்டு, கோபப்படுவீர்கள். மூன்று, அமைதியாக இருந்து கவனிப்பீர்கள். நான்கு, குற்ற உணர்ச்சியுடன் அவர்கள் சொல்வதை ஒத்துக்கொள்வீர்கள். ஸ்கிரீன்ல தெரியும் இந்த குவிஸ் கேள்விக்கு பதில் டேப் செய்யுங்க தோழர்களே. உங்கள் பதில் உங்களுக்குள்ள ஆல்ரெடி இருக்கும் சைக்கலாஜிக்கல் பவர் எவ்வளவு என்பதை காட்டுகிறது. அவ்வளவுதான். இப்போ கவனமாக கேளுங்கள். இதில் எல்லாவற்றையும் விட ஆபத்தான உண்மை என்ன தெரியுமா? Toxic மனிதர்களை தோற்கடிக்க அவர்களை எதிர்கொள்ள செய்ய வேண்டியதே இல்லை. அவர்களின் உபயோகிக்கும் psychology யை கண்ட்ரோல் செய்ய முடியாத மாதிரி நீங்கள் நடந்து கொண்டாலே போதும். இன்று நாம் பார்க்க போவது Toxic மனிதர்களை உள்ளுக்குள்ளே நடுங்க வைக்கும் ஏழு சைலண்ட் பிஹேவியர்ஸ். சத்தம் போட வேண்டாம், பழி வாங்க வேண்டாம், சூழ்ச்சி செய்ய வேண்டாம். அதிக உயர்ந்த உணர்ச்சி நுண்ணறிவு, அதாவது emotional intelligence இருந்தாலே போதும் கண்ணுங்களா. கடைசி வரை பாருங்கள். ஏனெனில் கடைசி பிஹேவியர் தான் மனிதர்கள் உங்களை நடத்தும் முறையை நிரந்தரமாக மாற்றும். ஒன்று, நீங்கள் உங்களை எக்ஸ்பிளைன் செய்வதை நிறுத்திக் கொள்கிறீர்கள். Toxic மனிதர்கள் விளக்கங்களில்தான் செழிக்கச் செய்கிறார்கள். ஏன் தெரியுமா? ஒவ்வொரு எக்ஸ்பிளனேஷனும் அவர்களுக்கு ஒரு வாசல். நீங்கள் எக்ஸ்பிளைன் செய்யும் போது அவர்கள் குறுக்கீடு செய்வார்கள், உங்கள் வார்த்தைகளை ட்விஸ்ட் செய்வார்கள், விளக்கங்களில் ஓட்டைகள் தேடுவார்கள், உங்கள் உணர்ச்சிகளை இன்வாலிடேட் செய்வார்கள். psychology ல Toxic மனிதர்கள் நம்புவது அவங்கள ஜஸ்டிஃபை செய்ய வைக்க முடிந்தால் அவங்கள கண்ட்ரோல் செய்ய முடியும் என்பதைதான். இமோஷனலி இன்டெலிஜென்ட் மனிதர்கள் என்ன செய்வார்கள் தெரியுமா? அவர்கள் இது என் முடிவு, இதில் எனக்கு வசதி இல்லை, நான் ஏற்கனவே முடிவு செய்து விட்டேன் என்ற வாக்கியங்கள் உபயோகிப்பார்கள். அதுக்கு பிறகு அவர்கள் பேசுவதை நிறுத்துவார்கள். பின்னணி கதை, உணர்ச்சி பூர்வமான பாதுகாப்பு மற்றும் அவர்களுடைய ஒப்புதல் இவை தேவையில்லை. இதுதான் சைக்கலாஜிக்கல் ஷார்ட் சர்க்கியூட் என்பார்கள். ஏனெனில் Toxic மனிதர்களுக்கு உரையாடலை டாமினேட் செய்ய தெரியும், இறுதியை ஏற்றுக்கொள்ள தெரியாது. உதாரணத்துக்கு ஒரு கண்ட்ரோலிங் ஃப்ரெண்டு கேட்கிறார், நீ ஏன் என்கிட்ட இருந்து டிஸ்டன்ஸ் ஆகுற, நான் என்ன பண்ண அப்படின்னு. பழைய நீங்க பத்து நிமிஷம் எக்ஸ்பிளைன் பண்ணுவீங்க. புதிய நீங்க இப்போ நான் பீஸை சூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சிம்பிளா முடிச்சிருவீங்க. அவ்வளோதான். இப்படிப்பட்ட தருணங்கள்ல அவர்களுக்குள்ள ஓடும் பயம் இப்படியா இருக்கும். இவங்களோட இமோஷனல் ரீசனிங்குக்கு எனக்கு இனிமே ஆக்சஸ் இல்ல. இதுவே உங்களுக்கு ஒரு பெரிய வெற்றி தானே தோழர்களே. இரண்டு, நீங்க உடனே ரியாக்ட் செய்ய மாட்டீர்கள். Toxic மனிதர்கள் இம்பல்ஸ் ரியாக்ஷன்ஸ் மேல் தான் டிபெண்ட் ஆகிறார்கள். ப்ரொவோக் செய்வாங்க, போக் செய்வாங்க, நுட்பமான அவமானங்கள் செய்வாங்க, அவசரத்தை உருவாக்குவாங்க.
ஏனெனில் ரியாக்ஷன்ஸ் அவர்களுக்கு டேட்டா மாதிரி. உங்களுக்கு எது ஹர்ட் ஆகுது, எது ட்ரிகர் ஆகுது, எதாலது எதால உங்களை கண்ட்ரோல் செய்யலாம், இப்படிலாம் யோசிப்பாங்க. இமோஷனலி இன்டெலிஜென்ட் மனிதர்கள் பாஸ் பண்ணுவாங்க, ஸ்லோவா ரெஸ்பாண்ட் பண்ணுவாங்க, சில நேரம் மணி நேரங்கள் கழிச்சு, சில நேரம் பதில் கூட கொடுக்க மாட்டாங்க. இதுக்கு பின்னால இருக்கிற psychology சைலன்ஸ் மேனிப்புலேட்டரை அவருடைய பிஹேவியரை ஃபேஸ் பண்ண வைக்குது. செல்ஃப் ரிஃப்ளெக்ஷனை அவாய்ட் பண்ணும் மனிதருக்கு அது பயங்கரமான விஷயம். தன்னைத்தானே எதிர்கொள்றது ஒரு சாதாரணமான விஷயமா என்ன? ஒரு கோவர்க்கர் மீட்டிங்ல பாசிவ் அக்ரெசிவ் காமெண்ட் பண்ணுகிறார் அப்படின்னு வச்சுக்கோங்க. ரியாக்ட் பண்ணாம நீங்க அவரை பாப்பீங்க, சின்ன ஸ்மைல் பண்ணுவீங்க, டிஸ்கஷனை கண்டினியூ பண்ணுவீங்க, பிறகு காமா அட்ரஸ் பண்ணுவீங்க அல்லது பண்ணவே மாட்டீங்க. எப்படி ஆனாலும் பவர் ஷிஃப்ட் ஆகிடும். ஏனெனில் அவர்கள் எமோஷன் எதிர்பார்த்தாங்க, நீங்க எதுவுமே கொடுக்கவில்லை. ஒரு நிமிஷம், இங்க ஒரு பாஸ் தேவை. இதுவரை நம்ம என்ன கிளியரா புரிஞ்சுட்டோம் தெரியுமா? நீங்க தேவையில்லாம எக்ஸ்பிளைன் பண்றதை நிறுத்திட்டீங்க, உடனே ரியாக்ட் பண்ணாம ரெஸ்பான்ஸை டிலே பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க, உங்க இமோஷனல் ஆக்சஸ எல்லாருக்கும் ஓப்பனா வைக்கல. சிம்பிளா சொன்னா toxic மனிதர்களுக்கு நீங்க இப்போ ப்ரெடிக்டபிள் இல்ல. அவர்களுக்கு உங்க நெக்ஸ்ட் மூவ் என்னன்னு தெரியல. அதான் மெனிப்புலேஷனுக்கு கிரிப்டனைட். இந்த அன்பிரடிக்டபிலிட்டி தான் toxic மனிதர்களை உள்ளுக்குள்ள அன்ஈஸி ஆக்குது. இப்போ இன்னும் கொஞ்சம் டீப்பா போலாம். அடுத்த பிஹேவியர்ஸ் toxic மனிதர்களின் சைக்கலாஜிக்கல் கோரை நேரா ஹிட் பண்ணும். மூன்றாவது, நீங்க அவர்களிடமிருந்து க்ளோசர் தேட மாட்டீங்க. toxic மனிதர்களுக்கு ஒரு விஷயம் ரொம்ப பிடிக்கும், அன்பினிஷ்ட் இமோஷனல் பிசினஸ். ஏன் தெரியுமா? க்ளோசர் சமம் கண்ட்ரோல். நீங்க இன்னும் இப்படி கேட்கிறீங்கன்னா, நீ ஏன் இப்படி பண்ண, நான் உனக்கு என்ன பண்ணேன், ஒரு லாஸ்ட் டைம் பேசலாமா? அதன் அர்த்தம் நீங்க இன்னும் இமோஷனலி ஹுக்டு தான். இமோஷனலி இன்டெலிஜென்ட் மனிதர்கள் பெயின்ஃபுல்லா இருந்தாலும் ரொம்ப பவர்ஃபுல்லான உண்மையை அக்செப்ட் பண்ணிக்குவாங்க. எல்லாராலும் க்ளோசரை தர முடியாது. அதனால அவங்க ஆன்சர்ஸை சேஸ் பண்ண மாட்டாங்க, ரியாலிட்டிஸை அக்செப்ட் பண்ணுவாங்க. அந்த அக்செப்ட் தான் toxic மனிதர்களின் ரியல் வின்ஸை மெதுவா குறைக்குது. ஒரு மெனிப்புலேட்டிவ் பார்ட்னர் கோஸ்ட் பண்ணிட்டு பிறகு திரும்ப வர்றார். பழைய நீங்க சொல்வீங்க, எனக்கு கிளாரிட்டி வேணும். புதிய நீங்க நோ ரெஸ்பான்ஸ். அந்த சைலன்ஸ் என்ன சொல்லுது தெரியுமா? இனிமே என் இமோஷன்ஸ் மேல உனக்கு எந்த அத்தாரிட்டியும் கிடையாது அப்படின்றது தான். அதுதான் அவங்களுக்கு பயம் தரும் விஷயம். நான்காவது, நீங்க நல்லவனாக நடிக்க மாட்டீர்கள். தொடர்ந்து ஒரே நிலைப்பாட்டில் உறுதியாக இருப்பீர்கள். இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். toxic மனிதர்கள் நல்லவர்களை ரெஸ்பெக்ட் பண்ண மாட்டாங்க, அதை எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணுவாங்க. ஆனா ஒரே நிலைப்பாட்டில் உறுதியா இருப்பவர்களை அவர்கள் மனசுக்குள்ள ரெஸ்பெக்ட் பண்ணுவாங்க. இமோஷனலி இன்டெலிஜென்ட் மனிதர்கள் என்ன பண்ணுவாங்க? தங்களோட எல்லைகளை அதிகமா விலக்கி நியாயப்படுத்த மாட்டார்கள். குற்ற உணர்ச்சி வந்ததற்காக அந்த எல்லைகளை மீண்டும் மாற்ற மாட்டார்கள். இமோஷனல் பிரஷருக்கு தங்கள் நடத்தைய மாற்றிக்கொள்ள மாட்டார்கள். ஒவ்வொரு முறையும் ஒரே மாதிரி பதில், அமைதி, உறுதி, எதிர்பார்க்கக்கூடிய நிலைத்த தன்மை இவற்றை அவர்களிடம் காணலாம். உளவியலில் ஒரு கடுமையான உண்மை இருக்கு. நிலை மாறிக்கொண்டே இருப்பவர்களை எளிதாக கையாள முடியும். நிலைத்த நிலையில் உறுதியாக இருப்பவர்கள் ஆபத்தானவர்கள். ஒரு ஃபேமிலி மெம்பர் எல்லை மீறி ஜோக்ஸ், கமெண்ட்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கார். நீங்க ஆர்கியூ பண்ணல, ஸ்பீச் கொடுக்கல. நீங்க என்ன பண்ணுவீங்க?
ரூமை விட்டு வெளியே போவீங்க. ஒவ்வொரு முறையும் நாடகமில்லை, விளக்கமில்லை. கடைசியில் என்ன நடக்கும்? அவங்க அந்த மரியாதையற்ற விஷயத்தை நிறுத்துவாங்க. ஏன் தெரியுமா? வாய் சொற்கள் அல்ல, தொடர்ச்சியான செயல்களை மனிதர்களுக்கு கற்றுக் கொடுக்கும். ஐந்து, நீங்கள் அங்கீகாரத்துக்காக போட்டியிட மாட்டீர்கள். Toxic மனிதர்கள் ஒரு வகையான அடிமைத்தனத்தில் இருக்கிறார்கள். அது என்ன தெரியுமா? எப்போதும் பாராட்டப்பட வேண்டும், யாருக்காவது அவசியமானவராக இருக்க வேண்டும், எல்லா இடத்திலும் தாமே மையமாக இருக்க வேண்டும். அதனால தான் அவர்கள் அடிக்கடி உங்களை சோதிப்பார்கள். நான் இன்னும் உனக்கு முக்கியமா? உணர்ச்சி நுண்ணறிவு கொண்ட மனிதர்கள் இந்த அங்கீகார போட்டியிலிருந்து அமைதியாக விலகி நிற்கிறார்கள். அவர்கள் தங்களை நிரூபிக்க முயற்சிக்க மாட்டார்கள். பிறரின் ஒப்புதலை தேடி அலைவதில்லை. தங்களின் மதிப்பை பாதுகாக்க வாதாட மாட்டார்கள். அவர்களுக்கான அங்கீகாரம் உள்ளிருந்து வரும் சுயமதிப்பே. இதுதான் Toxic மனிதர்களுக்கு உள்ளுக்குள்ள பயத்தை உருவாக்குகிறது. ஏனெனில் அங்கீகாரம் தேவைப்படாத மனிதரை எவராலும் கட்டுப்படுத்த முடியாது. ஒரு சுயநல மனப்பான்மை கொண்ட நண்பர் உங்கள் வெற்றியை சிறிதாக காட்ட முயற்சிக்கிறார். முன்னைய நீங்கள் உங்கள் மதிப்பை நிரூபிக்க முயன்றிருப்பீர்கள். ஆனால் இன்றைய நீங்கள் தோள் சாய்த்து அலட்சியமாக விடுவீர்கள். பேசும் விஷயத்தை மாற்றி விடுவீர்கள். மனநிலையிலே நிலைத்திருப்பீர்கள். அந்த அமைதிக்குள்ளே அவர்களுக்குள் ஏதோ ஒன்று மெதுவாக உடைந்துவிடும். ஆறு, நீங்கள் பேசுவதைக் காட்டிலும் அதிகமாக கவனிப்பீர்கள் Toxic மனிதர்கள். நீங்கள் எதுவும் செய்கள் எதுவும் செய்யாவிட்டாலும் காலம் செல்லச் செல்ல தங்களையே தாங்களாக வெளிப்படுத்திக் கொள்வார்கள். உணர்ச்சி நுண்ணறிவு கொண்ட மனிதர்கள் என்ன செய்வார்கள்? பேசுவதைக் காட்டிலும் கவனமாக கேட்பார்கள். மனிதர்களின் நடத்தை முறைகளை கவனிப்பார்கள். சொல்லும் வார்த்தைகளுக்கும் செயலில் உள்ள முரண்பாடுகளை நினைவில் வைப்பார்கள். அவர்கள் உடனே எதிர்கொள்ள மாட்டார்கள். உணர்ச்சியால் தூண்டப்பட்டு பதிலளிக்க மாட்டார்கள். அவர்கள் தகவல்களை சேகரிப்பார்கள். இதுதான் Toxic மனிதர்களுக்கு உள்ளுக்குள்ள உளவியல் சீர்கேட்டை உருவாக்குகிறது. ஏனெனில் கையாள முயலும் மனிதர்கள் எல்லாரும் நம்ம மாதிரி கவனக்குறைவாகவே இருப்பார்கள் என்று நினைத்துக் கொள்கிறார்கள். உதாரணத்திற்கு, ஒரு சக ஊழியர் எப்போதும் தன்னை பாதிக்கப்பட்டவராகவே காட்டிக்கொள்கிறார். நீங்கள் வாதத்தில் இறங்காமல் அவர்களின் நடத்தை முறைகளை கவனிப்பீர்கள். உங்கள் ஈடுபாட்டை தேவைக்கேற்றபடி குறைப்பீர்கள். உங்கள் நிலைப்பாட்டை பாதுகாப்பீர்கள். பின்னர் உண்மை வெளிப்படும் நேரத்தில் நீங்கள் எந்த பாதிப்பும் இல்லாமல் இருப்பீர்கள். அதுவே அவர்களுக்கு பயத்தை ஏற்படுத்தும். விழிப்புணர்வே சக்தி. ஏழாவது, எந்த நாடகமும் இல்லாமல் நீங்கள் விலகிச் செல்கிறீர்கள். இதுதான் Toxic மனிதர்களுக்கு அதிகமான பயத்தை உருவாக்கும் நடத்தை. அவர்கள் என்ன எதிர்பார்ப்பார்கள்? உணர்ச்சி வெடிப்புகள், மன உடைதல்கள், எல்லாருக்கும் தெரியும்படி நடக்கும் வெளியேறல்கள். ஆனால் அவர்கள் ஒருபோதும் எதிர்பார்க்காதது அமைதியான விலகல். எந்த அறிவிப்பும் இல்லை, எந்த முடிவு உரையும் இல்லை, எந்த நபர் குற்றச்சாட்டும் இல்லை, வெறும் இல்லாமை மட்டுமே. உளவியலின் அடிப்படையில் இது அவர்களின் ஆழ்ந்த பயத்தை நேரடியாக தாக்குகிறது. முக்கியமற்றவர்களாக ஆகிவிடும் பயம். நீங்கள் மெதுவாக ஈடுபடுவதை நிறுத்துவீர்கள். தனிப்பட்ட விஷயங்களை பகிர்வதை தவிர்ப்பீர்கள். எதற்கும் உடனடி எதிர்வினை காட்ட மாட்டீர்கள். ஒரு நாள் அவர்களுக்கு புரியும், நீங்கள் ஏற்கனவே விலகிச் சென்று விட்டீர்கள். அவர்களுக்கு எதிர்பார்த்த திருப்தி ஒருபோதும் கிடைக்கவில்லை. இதுவே உணர்ச்சி முதிர்ச்சியின் உச்சம்.
இப்போ இதுவரை சொன்ன எல்லாத்தையும் தெளிவாக சுருக்கி பார்ப்போம். Toxic மனிதர்கள் உங்களை பயப்படுவார்கள். நீங்கள் தேவையில்லாமல் விளக்கம் கொடுப்பதை நிறுத்தும்போது, உடனடி எதிர்வினையை தள்ளி போடும்போது, முடிவுக்கான விளக்கங்களை தேடி ஓடாதபோது, உங்கள் நிலைப்பாட்டில் உறுதியாக தொடர்ந்து நிற்கும்போது, பிறரின் அங்கீகாரத்தை நாடாதபோது, அமைதியாக கவனித்து புரிந்து கொள்ளும்போது, எந்த நாடகமும் இல்லாமல் விலகிச் செல்லும்போது. இதில் எதுவுமே நேரடி மோதலும் இல்லை, ஆக்கிரமணமும் இல்லை. இதற்கெல்லாம் தேவைப்படும் ஒரே விஷயம் உணர்ச்சி சார்ந்த சுயமரியாதை. அதை நீங்கள் கைப்பற்றிவிட்டால் மனிதர்கள் உங்களை மதிக்க ஆரம்பிப்பார்கள். இல்லையெனில் தாங்களாகவே விலகிச் செல்வார்கள். இரண்டுமே உங்களுக்கான வெற்றிதான். இப்போ கமெண்ட் செக்ஷன் எழுதுங்க, அதிகமா உங்க மனசு தொட்ட விஷயம் எது, ஏன், அல்லது எளிமையா இதையும் எழுதலாம். உணர்ச்சி பதில்களை விட உணர்ச்சி நுண்ணறிவு. இந்த வீடியோ உங்களை பார்க்கப்பட்டதாக, புரிந்து கொள்ளப்பட்டதாக, உள்ளுக்குள் வலிமை கிடைத்த மாதிரி உணர வைத்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். ஏனெனில் இந்த சேனல் வெறும் ஊக்க உரை பற்றியதல்ல. இது உளவியல் தெளிவு பற்றி, சுயமரியாதை பற்றி, அமைதியான சக்தி பற்றி. இன்னும் பல வீடியோக்கள் வரவிருக்கின்றன. அடுத்தது இன்னும் ஆழம். விழிப்புடன் இருங்கள், நிலைத்திருங்கள். Toxic மனிதர்கள் அடிமையாக இருக்கும் உணர்ச்சி பிரதிகரணத்தை ஒருபோதும் அவர்களுக்கு கொடுக்காதீர்கள்.